சிட்டி ஜெயபுரம் என்ற புனைவு கிராமம். அதன் தலைவர் இறந்துவிடுகிறார். அவரது மறைவுக்கு பிறகு அவரின் மகளான அபூர்வா கீர்த்தி சுரேஷ் ஊர் தலைவர் நாற்காலியில் அமர்த்தப்படுகிறார். ஊர் தலைவர் பதவியில் துளியும் நாட்டமில்லாத அபூர்வாவுக்கு குடும்ப கௌரவம், பரம்பரை மரியாதை என அழுத்தம் கொடுக்கிறார்கள். வீட்டாரின் பிடிவாதத்தை தொடர்ந்து பதவியை ஏற்றுக்கொண்டு முதல் முறையாக மக்களின் குறைகளை கேட்கச் செல்கிறார். அபூர்வாவுக்கு வேண்டுமென்றே இடையூறு விளைவிக்க ஊரின் மற்ற பெரியவர்கள் பல சவாலான கேள்விகளை கேட்கிறார்கள். தந்தை சொல்லிக் கொடுத்த விஷயங்களை வைத்து அவர்களுக்கு லாவகமான பதில்களையும் கொடுத்துவிடுகிறார். ஆனால் அந்த ஊரில் இடுகாட்டில் பணிபுரிந்து வரும் சின்னா சுகாஸ் ஊரில் இடுகாட்டில் 4 நபர்களை மட்டுமே புதைக்க இடமிருக்கிறது. அதற்கு மேல் என்ன செய்வது என சிக்கலான கேள்வி ஒன்றை கேட்கிறார். இதற்கு பதில் சொல்ல முடியாமல் திக்குமுக்காடி நிற்கிறார் அபூர்வா. ஊரின் மற்ற பெரிய தலைக்கட்டுகளும் தங்களுக்கு இந்த ஊரின் இடுகாட்டில்தான் இடம் வேண்டும் என அடம் பிடிக்கிறார்கள். அபூர்வா வேறொரு இடுகாட்டு இடத்தை கண்டுபிடித்தாரா? பிரச்சனையைச் சமாளிக்க என்னென்ன சேட்டைகள் செய்கிறார் என்பதே அமேசான் பிரைமில் வெளியாகியிருக்கும் இந்த உப்பு காப்புராம்பு என்ற தெலுங்கு படத்தின் கதை.